அது ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை? ஒரு கால்பந்தாட்ட வீரர்களின் காலுக்கடையில் சிக்கிய பந்து போல திரத்தி திரத்தி இங்கு அங்கு இங்கு அங்குமா இந்த இன மக்களை துரத்தி பிரச்சனை என்கிற பந்தை போட்டு அடிக்கிறானே ஏன்? இங்க எத்துறான் அங்க ஓடுற, அங்க எத்துறான் இங்க ஓடுற. நீ என்ன கேட்டுக்கிட்டு இருந்த? நீ எங்க தொடங்குன இந்த பிரச்சனைய? எங்க இருந்து? கச்சத்தீவு மீட்புல இருந்து தொடங்கி பிறகு மீனவர் படுகொலை, அப்புறம் அணுகுலை, அப்புறம் ஏழு பேர் விடுதலை, அப்புறம் திருப்பி காவிரி நீர், அப்புறம் முல்லை பெரியாறு, அப்புறம் காவிரி மேலாண்மை வாரியம், அப்புறம் மீத்தேன், அப்புறம் கெயில் எரிவாயு, சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்புறம் ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு முடிஞ்ச உடனே இப்ப இப்ப ஹைட்ரோ கார்பன். இங்க இதை பேசிக்கொண்டே இருக்கும்போது அவன் பவானிக்கருகே குறுக்கே பவானி ஆற்றில் அணையை கட்டிட்டு போயிட்டான். இதை பேசுறதுக்கும் யாரும் இல்லை, கேட்கறதுக்கும் காதுகள் இல்லை, எடுத்துக்கொண்டு போய் சொல்ற ஊடகம் தயாரா இல்லை. இது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி இங்கேயே மக்களை இருக்க வைத்துட்டு எல்லா பிரச்சனையும் திணிச்சிடலாம். இப்ப பவானி ஆற்றின் குறுக்கே அணை கட்டிட்டானா இல்லையா? கட்டிட்டான். யார் தடுக்கிறது? வாய்ப்பு இல்லை. இப்ப மேகதாதுல அணை கட்ட போறான்னா அவன் நிதிநிலை அறிக்கையில நிதியை அறிவிச்சிட்டான், நாங்க கட்ட போறோம்ட்டு. அது அவ்வளவுதான். எத்தனை பாலியல் பாலியல் படுகொலை? தங்கச்சி நந்தினி, இங்க ஒரு ஹரிணின்னு ஆசினின்னு ஒரு பொண்ணு, மூணு வயசு புள்ள, நேத்து ஒரு மூணு வயசு புள்ள. அந்த சாவையெல்லாம் யாரும் கண்டுக்கிறதா தயாரா இல்லை. நடுச்சாலையில் போனவன வெட்டி சாய்க்கிறான், அதை பேசுறதுக்கு தயாரா இல்லை. தினம் தினமும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம். வடிவேல் தான் நகைச்சுவையா சொல்வார், தலைவலி காய்ச்சல்னாவே நாங்க மாத்திரை சாப்பிட்றது இல்லை, புல்லட்டை சாப்பிட்டு படுப்போம்ட்டு. அது மாதிரி இந்த இனம் சோறு நீர்லாம் சாப்பிட்றது இல்லை. காலையில ஒரு பிரச்சனை, அது காலை உணவு. மதியம் ஒரு பிரச்சனை, அது மதிய உணவு. ராத்திரி ஒரு பிரச்சனை, அது இரவு உணவு. பிரச்சனைகளையே தன் வாழ்க்கை ஆகாரமாக கொண்டு வாழ்கிற ஒரு இனமாக நம்ம இருக்கோம். இதை பாருங்க, உலகத்தில் மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டங்கள் வரும். ஆனால் தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது என்று நம் உயிர் தலைவன் பிரபாகரன் சொன்னது எவ்வளவு சத்திய வார்த்தை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். தினந்தோறும் பிரச்சனை, போராட்டம். இப்ப நம்ம எழுப்புற கேள்வி, இந்த அரசு மக்களுக்காக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு. எல்லாரும் என்ன சொல்றாங்க? மக்களுக்கு பாதிப்பு வருகிற திட்டத்தை, விவசாயத்திற்கு பாதிப்பு வருகிற திட்டத்தை அரசு அனுமதிக்காது. சரி, இப்ப பாதிப்பு வருகிற திட்டம் என்று மக்கள் போராடுறோம். இப்ப இதை ஏன் நிறுத்தல? மக்களுக்கு பாதிப்பு வருகிற, விவசாயத்திற்கு பாதிப்பு வருகிற திட்டம் என்று உங்களுக்கு முதல்ல இந்த திட்டம் பாதிப்பு வருகிற திட்டம் என்று தெரியுமா தெரியாதா?
தெரியும் என்றால் ஏன் அனுமதித்தீர்கள்? தெரியாது என்றால் நீங்கள் என்ன தலைவர்? நீங்க எதுக்காக அந்த இடத்துக்கு போனீங்க? நீங்க எதற்காக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? நுட்பமா விளங்கிக்கிறீங்க. எத்தனை பிரச்சனை? கெயில் எரிவாயு பதிக்க அனுமதி கொடுத்தது யார்? பதிக்க அனுமதி கொடுத்தது திமுக. இதை கொண்டு வந்த ஆட்சி எது? எதிர்கட்சி எது? அதிமுக. இந்த கெயில் எரிவாயுவை எப்படி பதிச்சு கொண்டு போவீங்க என்ற கேள்வியை எந்த எதிர்கட்சி உறுப்பினர் சட்டசபையில் எழுப்பினார்? அல்லது மக்கள் மன்றத்தில், பொதுவெளியில், ஊடகத்தில் எழுப்பினார்? யாரும் எழுப்பல, யாரும் எழுப்பல. அணு உலை ஒப்பந்தம் போட்டது யார்? காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. இந்த நாலு நாலு பேரை தாண்டி இந்த பிரச்சனைகள் என் நிலத்துக்கு வந்துச்சா? எப்படி வந்தது? இதுல ஒவ்வொரு போராட்டத்திலையும் இவர்களும் வந்து நம்மளோட உட்கார்ந்து போராடிக்கிறவாங்க. நம்ம அப்பன் செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கான், கொலை பண்ணவனும் கூட சேர்ந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். இந்த அதிகாரம் யாருக்காக? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. இதான் ஆகச் சிறந்த மறை, தமிழருடைய வேதம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இது தமிழ் மறை கற்பிக்குது. மக்களின் தேவை அறிந்து, ஒரு பெற்ற தாய் தன் குழந்தைக்கு தேவை அறிந்து எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, இந்த நேரம் பசிக்கும் பால் ஊட்ட வேண்டும், இந்த நேரம் உறக்க வரும் தொட்டியில் போட்டு தாளாட்ட வேண்டும் என்று தெரிந்து தன் தாய் தன் குழந்தைக்கு சேவை செய்வாளோ, அப்படி அரசு மன்னன் தன் மக்களுக்கு தன் குடிகளுக்கு சேவை செய்தால், ஆட்சி செய்தால் அந்த அரசை அந்த அரசை ஆள்பவனை இந்த உலகம் போற்றி தொழும். இதுதான் என்னுடைய வேதம் கற்பிக்குது. ஆனா அப்படிப்பட்ட அரசா இருக்கா? அணு உலைக்கு ரெண்டு ஆண்டுகள் போராடணும், கண்டுக்கல, கண்டுகொள்ளவே இல்லை. இவனுடைய நோக்கம் என்னன்னா, அந்த போராட்டத்துல அப்படியே வச்சு காலங்கடத்தி நீர் கடிச்சு, ஏன்னா அவன் பிழைப்பை விட்டுட்டு எவ்வளவு காலத்துக்கு போராடிடுவான்? அவன் வேலையை விட்டுட்டு பட்டினி மசிமா எவ்வளவு நாள் போராடிடுவான்? அணு உலைக்கு போராடணும் ஒவ்வொருத்தர் மேலையும் இருநூறுக்கு குறையாத வழக்குகள். இதேதான் அவனும் தேச துரோகி, அவனும் தீவிரவாதி, பயங்கரவாதி. இந்த தத்துவத்தை நீ விளங்கிக்கணும், யார் பயங்கரவாதி யார் தீவிரவாதி என்பது. எவனவன் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நீரை, இந்த நிலத்தை, இதன் வளத்தை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றானோ அவனெல்லாம் இந்த நாட்டில் தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி. எவனெல்லாம் இந்த நிலத்தையும் வளத்தையும் மக்களின் நலத்தையும் கெடுத்து சுரண்டி கொளுத்து வாழ துடிக்கிறானோ அவனெல்லாம் தேசத்தின் தலைவன். இதான் அங்க இருக்கிற விளக்கம், the definition. அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் தத்துவம்.